Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னா பாவக்காய் குழம்பு தான். பாவக்காய் வந்து ஒரு மீடியம் சைஸ் பாவக்காய், ரெண்டு பாவக்காய் தான் இருந்தது. அதை வச்சு தான் சரி குழம்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நைஸாக வந்து கட் பண்ணிவிட்டு, அந்த கட் பண்ணது நடுவில் இருக்கிறதெல்லாம் வந்து சீடு, அந்த சுற்றி தோல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் பெசரி டென் மினிட்ஸ் விட்டுட்டு, அதன் பிறகு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பாவக்காவை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா சுருள சுருள வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். நான் விறகடுப்பில் தான் சமைச்சேன். மீடியம் இதுலேயே தீ வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு, வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை வெங்காயம்லாம் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு, ஒரு சில சின்ன வெங்காயம் மட்டும் முழுசு முழுசாக போட்டோம்னா அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பூண்டு உரித்து போட்டுக்கிறதுனால நம்ம போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் போட மறந்துட்டேன், நான் வந்து தேங்காய் கூடவே அடிச்சிட்டேன். இந்த மாதிரி முழுசாகவே வந்து வதக்கும் போது முழு பூண்டு பூண்டு குழம்புக்கு போடுற மாதிரி உரித்து போட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். தக்காளி வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி சின்னதாக உள்ள தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். அதையும் நைஸாக கட் பண்ணி பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு, ஆல்ரெடி வந்து வதக்கி வச்சுருந்த பாவக்காயையும் இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ரெண்டு கிளறி கிளறி விட்டுட்டு தேவையான அளவு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அரை மூடி தான் எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து பெரிய ஜீரகமும் ஒரு நாலு பல் பூண்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த பேஸ்ட்டையும் அது கூட போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எலுமிச்சை சைஸ் அளவுக்கு வந்து புளி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். தேவையான அளவு வந்து உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த கொதி வர்ற வரைக்கும் ஒரு ஒரு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்ததும் வந்து நம்ம இறக்கி வேறு பவுலுக்கு மாற்றிக்கிட்டோன்னா நல்லா ஃப்ளேவர்டாக சூப்பராக இருக்கும். இது கூட மாங்காய் கட் பண்ணி போட்டு கொதிக்க வச்சோன்னா இன்னும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மாங்காய் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் அது மாதிரி செய்யும்போது வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கு வந்து க நம்ம ப்ரீவியஸாக வதக்கி நமக்கு வந்து நமக்கு அந்த கசப்பு இருக்காது, ப்ரீவியஸாகவே வதக்கிட்டு குழம்பு வைக்கிறனால. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.